Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மிகப்பெரிய அப்டேட், இன்றைக்கு காலையில சரியாக நாலு மணி அளவிலே ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, துருக்கி தேசமானது இஸ்ரவேல் தேசத்தினுடைய அதிபரான பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் மீதும் அவர்களுக்கு கீழே வேலை செய்கிற ஒரு முப்பத்தி ஆறு மிக முக்கியமான இராணுவ புள்ளிகள் மீதும் அவர்கள் அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதுல எங்க தீர்க்க தரிசன நிறைவேறுதல் வந்தது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல ஒரு வார்த்தை வருகிறது, தொகர்மா வம்சத்தார். இந்த தொகர்மா வம்சத்தாரும் கடைசி காலத்துல இஸ்ரவேலுக்கு எதிராய் எழும்பி வருவார்கள் என்று நம்முடைய கர்த்தருடைய வேதம் எழுதி வைத்திருக்கிறது. ஆனால் இந்த கடைசி காலத்திலே தொகர்மா வம்சத்தார் இஸ்ரவேலுக்கு எதிராக எழும்பி வருவார்கள் என்று எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின் கூற்று இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு அது நிழலோட்டமாய் இருக்கிறது. இந்த தொகர்மா வம்சத்தார் மாத்திரம் அல்ல, பூமி எங்கும் இஸ்ரவேலுக்கு ஒரு மகா பெரிய விரோதம் உண்டாயிருக்கும். இதைத்தான் சகரியா பன்னெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனம் கூறுகிறது. இரண்டாவது வசனம் என்ன கூறுகிறது அப்படின்னா, இதோ சகல ஜனங்களுக்கும் நான் இஸ்ரவேலை தத்தளிப்பின் பாத்திரமாக்குகிறேன் அப்படின்னு கர்த்தராகிய ஆண்டவர் சகரியாவின் மூலமாக உரைத்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. மேலும் சகரியா பன்னெண்டு மூன்றின் படி, இதோ நான் சகல ஜாதியாருக்கும் இஸ்ரவேலை பாரமான கல்லாக்குவேன், எருசலேமை பாரமான கல்லாக்குவேன், அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள் என்கிற வசனத்தின் நிழலோட்டம் நம்ம இருக்கிற நாட்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்திலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதோ இஸ்ரவேலின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எருசலேமே உன்னை நேசிப்பவர்கள் சுகித்திருப்பார்களாக என்ற வசனத்தை நம்ம மனதில் வைத்து கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்காக நம்ம ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா, இஸ்ரவேல் தேசம் எதிராளியோடு அவர்கள் சண்டை போடல, சர்ப்பத்தின் வித்துகளோடு அவர்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த வார்த்தை எங்க வருதுன்னா, ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்து இதை தெளிவாய் கூறுகிறது. என்ன அப்படின்னா, கர்த்தர் பிசாசை நோக்கி ஒரு சாபம் கொடுக்கிறாரு. பிசாசை நோக்கி என்ன சாபம் கொடுக்கிறார் அப்படின்னா, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். இந்த பகையை உண்டாக்கினது கர்த்தர், இதை முடிக்க போகிறதும் கர்த்தர். ஆனால் இந்த காலகட்டங்களுக்குள்ள கிறிஸ்தவர்களாகிய நம்ம இஸ்ரவேலுக்காக ஜெபிக்கும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.